அப்ப எங்களை எங்களை எங்க ஊரை பறிக்கிறதுக்கு எங்களை கேட்காத அவங்க எப்படி முடிவு எடுக்கலாம் சொல்லுங்க. எங்களுக்கு எங்க முடிவு இல்லாத எடுக்கக்கூடாது.
எங்களுடைய அனுமதி இல்லாத எப்படி எடுத்தாங்க?
அவங்க எங்களுடைய அனுமதி இல்லாத எங்க ஊரை எப்படி எடுக்கலாம்?
அதான் இப்போதைக்கு நாங்க கேக்குறோம். அவர் அங்கிருந்துனே பேச இங்க வரட்டும். அவரு நாங்க சாயந்தரம் ஆறு
எங்க என் பேரை இப்போ என்னை மீறி உங்களால எடுத்துட முடியுமா? என் பேர் என்னை மீறி உங்களால வேற பேர் மாத்தி வச்சிட முடியுமா? சொல்லுங்க, உங்களால வச்ச முடியுமா? என்ன என்ன என்னுடைய பேரு உங்களால மாத்த முடியுமா? சொல்லுங்க.
ஆரணி பேரூராட்சி இணைக்கிறதுக்கு வந்து எங்கள் ஊருக்கு வந்து யாருக்கும் பிடிக்கல. எங்கள் ஊர் பொதுமக்களுக்கோ யாருக்கும் பிடிக்கல. பொதுமக்களுக்கு எங்கள் மக்களுக்கு யாருக்கும் பிடிக்கல. எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை கெட்டு போயிடும். நாங்கள் அதை வச்சு தான் வந்து வாழ்வாதாரமே. எங்கள் ஊரில் பெரியவங்க வயசானவங்க எல்லாம் அதுதான் வாழ்வாதாரம். நகராட்சி அமைப்பு இருக்கிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு கிராமம் கிராமமே இருக்கணும். எங்களுக்கு வந்து சுதந்திரம் வாங்கத்திலிருந்து எங்கள் கிராமம் இருக்குது, எங்கள் ஊராட்சி. அந்த ஊராட்சி எப்பயுமே எங்களுக்கு ஊராட்சியாக இருக்கணும் சார்.
சரி, நீங்கள் அதை கொடுங்க, எழுதி கொடுங்க. அது
எங்கள் ஒப்பீனியன் சொன்னோம், எங்கள் ஒப்பீனியன் மீறி கொடுத்துட்டாங்க சார் கவர்மெண்ட் ஆட்சி.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன் சார்.
அது எப்படி நடந்தது?
நீங்கள் எல்லாம் எழுதி கொடுங்க.
அது யாருக்கு கொடுத்தது? அந்த அதிகாரி எங்களுக்கு வரலைங்க.
இல்லை, நானும் கொடுக்கல, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
ஆமாம், நீங்கள் கொடுக்கல சரி, நானும் கூட. ஆ
நாங்கள் இப்போ கலெக்டருக்கு அனுப்புகிறேங்க, நீங்களும் போய் பாருங்கள்.
சார், இங்கே வர சொல்லுங்க சார் அவங்கள. இப்போ ஏடி பஞ்சாயத்து
இப்போ ஒரே ப பஞ்சாயத்து இல்லை, எல்லா இடத்துக்கும் அவங்க கலெக்டரோ ஏடி பஞ்சாயத்தோ வந்துன்னு இருக்க முடியாதுங்க. இப்போ நான் வந்திருக்கிறேங்க, உங்ககிட்ட எழுதி கொடுங்கன்னு தான் கேட்குறேங்க. நான் நான் அது கலெக்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேங்க. நான் இப்போ நீங்கள் பார்க்கணுன்னா ஈவினிங் கூட போய் பாருங்கள் சார், சார் பாருங்க, பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்க வந்துன்னு இருக்க முடியாதுங்க. அதனால் நான் வந்து தான் பார்க்குறேன். ஆமாம்
ஒப்பீனியன் இல்லாத
அனுப்பல, கொடுங்கன்னு தான் சொல்கிறேன்.
நாங்க
நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க ரோட்ல உட்காந்து இவங்க வழங்க போறேன்னு எங்களை மிரட்டுவாங்க. நீங்க வந்து அழகா வந்து இங்க வந்து நின்னுங்கன்னு நீங்க கொடுங்க, எழுதி கொடுங்கன்னு கேட்பீங்களா? நாங்க என்ன அவ்வளவு முட்டாளா?
எங்களுடைய அனுமதி இல்லாத எங்க ஊரை வந்து நாங்க வேற யாருக்கும் நாங்களே கொடுக்க முடியாது.
ஊர்ல வந்து ஒரு வாக்காளர் வாக்காளருக்கு உரிமை இருக்குது. அரசாங்கம் கொள்கை முடிவு எடுக்கிறாங்க, இணைக்கிறாங்க, நாங்க அதை வரவேற்கிறோம், நாங்க அதை ஆட்சேபனை செய்யல. ஆனால் அந்த கொள்கை முடிவுக்கு நாங்க கட்டுப்படணும்னா ஜனநாயகப்படி மக்களை வந்து கூப்பிட்டு இந்த இது மாதிரியா கேட்கறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க ஒரு ஒப்பீனியன் கேட்கணும். ஆனா அந்த ஒப்பீனியன் கூட கேட்காம நீங்க ஒரு ஒப்பீனியன் கூட கேட்காத நீங்க வந்து அறிவிக்கிறீங்கன்னா உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்த அதிகாரி யார்? நீங்க வந்து தன்னிச்சையா இந்த முடிவு எடுக்கல. தன்னிச்சையா இருந்தா ஆரணி பேரூராட்சியில வந்து புதுவாயில் வரையும் இணைக்க சொல்லி கேட்டுருக்காங்க. ஆனா புதுவாயில் வரையும் வடக்குநல்லூர், கோந்தவாக்கம், சின்னம்பேட்டை சேர்த்து இணைச்சிருக்கணும். ஆனா ஒரு பஞ்சாயத்து மட்டும் நீங்க இணைக்கிறதுக்கு எந்த அதிகாரி உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? கலெக்டர் உங்களை வந்து மல்லிகத்தை மட்டும் தனியா சேர்க்க சொன்னாரா? நீங்க வந்து ஆள்காட்டி வேலை பண்ணிருக்கிறீங்க. அது யாருன்னு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய தெரியாது இல்ல. இது தேவையில்லாத வேலை. இது முடிவு ஏற்பட வரையும் இங்கதான் இருப்போம். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வாக்காளர் அட்டையும் ஒப்படைப்போம், குடும்ப அட்டையும் ஒப்படைப்போம், அரசு கொடுக்கக்கூடிய அந்த உதவி தொகையை புறக்கணிப்போம், கருப்பு கொடி ஏற்றுவோம். நாளைக்கு புறக்கணிப்போம், நாங்க விட மாட்டோம்.
இல்லை சார், உங்க கோரிக்கையை கொடுங்கன்னு தான் சொல்றேன். நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்கள் அனுப்புறேன்றேன்.
கோரிக்கை நான் கொடுக்க வேண்டிய அவசியம் கேட்டுக்கல, கேட்டுக்கிறீங்க நீங்க அதிகாரி, நீங்க கேட்டுக்கிறீங்களா?
நான் நான் அனுப்புறேங்க, கலெக்டருக்கு அனுப்புறேன்.
நீங்க அனுப்ப தேவையில்லை. நீங்க வந்து தவறான தவறான தகவலை நீங்க அதிகாரி கொடுத்தீங்க. யாரு நீங்க சார்? நாங்களும் நாங்க யாரும் போய் பார்க்கிற நிலையில நாங்க இல்ல.
அதே மாதிரி எங்களுக்கு தெரியாம எங்க ஊரை நீங்க பறிச்சீங்களா, அதே மாதிரி வரட்டும் எல்லாரும். எங்க ஊரை எங்களுக்கு கேட்காத உங்களை யாரும் எடுக்க சொல்றது?
பயன்பெற வழிவகை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, பேசி நிறுத்தணும். நாங்க கொடுக்க முடியாது. இன்னைக்கு மாறி மாறி
எங்களை கேட்காத
நாலு நாள் வரையும் நாலு நாள் வரையும் நாங்க நாளைக்கு பஸ் போட்டா நீங்க அங்கே நாங்க என்ன சொல்றோம் சேர்த்து பண்ணீங்க. நீங்க
அதே மாதிரி தான் நாங்க இங்கதான் இருப்போம். எங்களை கேட்டா சார் எல்லா முடிவும் நீங்க எடுத்தீங்க, நீங்களே தனிப்பட்ட முறையில் தானே எடுத்தீங்க. எங்க ஊரு பஞ்சாயத்து வந்து வேற பஞ்சாயத்துல மாத்துறதுக்கு அந்த முடிவை இப்ப நீங்க எடுங்க.
நாளைக்கு ரேஷன் கார்டுல வந்து நாலு அட்டையை நாலு அட்டையை ஒப்படைச்சிடுவோம்.
தனிப்பட்ட முறையில் அதே மாதிரி எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி வரணும். எங்களுக்கு யாரும் வர.
அந்த அதிகாரி வெளியே வருவாங்க. அது வரையும் எங்களுக்கு.
ஆரணி பேரூராட்சி நம்ம ஊரை.